இஸ்ரேலிய பிணை கைதிகளின் வருகைக்காக அவர்களது உறவினர்கள் டெல் அவிவ் நகரில் உள்ள ஹோஸ்டேஜ் சதுக்கத்தில் அதிகாலை 5 மணி முதல் திரளாக கூடியிருந்தனர்.
כל כך מכירים, ובתוכם הלוחמים שלנו מיחידות מיוחדות וגם החטופים.
இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாலஸ்தீனத்தை அங்கீகரியுங்கள் என எழுதப்பட்டிருந்த காகிதத்தை காட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
להוציא גם את חבר הכנסת כסיף.
தற்போது ட்ரம்புக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும் எகிப்தின் மிக உயரிய விருதை 2023 மோடி பெற்றுவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனது நல்ல நண்பர் தலைமையில் இயங்கும் இந்தியா ஒரு மாபெரும் நாடு என்று மோடியை புகழ்ந்துரைத்தார்.
India is a great country with a very good friend of mine at the top, and
அப்போது ட்ரம்புக்கு பின்னே பாகிஸ்தான் பிரதமர் நின்று கொண்டிருந்தார். வில்சன் படிக்காமல் சொல்லியிருக்கணும், படித்தும் அவர் சொல்லியிருந்தா அவர் பொய் சொல்லியிருக்கணும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மத்திய கிழக்கில் அமைதி திரும்பியுள்ளது. இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் பயங்கரவாதிகள் விடுவித்துள்ளனர். பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலும் விடுவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேல் ஹமாஸ் தரப்புகள் ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது. ஒப்பந்தப்படி 48 இஸ்ரேலிய பிணை கைதிகளை ஹமாஸ் பயங்கரவாதிகள் விடுவிக்க வேண்டும். ஆனால் அவர்களில் 20 பேரே உயிருடன் இருந்ததால் அவர்கள் 20 பேரும் 2 தொகுதிகளாக விடுவிக்கப்பட்டனர். செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட பிணை கைதிகள் இஸ்ரேல் ராணுவத்தால் தாயகம் அழைத்துச் செல்லப்பட்டனர். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அவர்கள் தங்களது குடும்பத்திடம் ஒப்படைக்கப்படுவர் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய பிணை கைதிகளின் வருகைக்காக அவர்களது உறவினர்கள் டெல் அவிவ் நகரில் உள்ள ஹோஸ்டேஜ் சதுக்கத்தில் அதிகாலை 5 மணி முதல் திரளாக கூடியிருந்தனர். அங்குள்ள பெரிய திரைகளில் பிணை கைதிகள் விடுதலை நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது.
כל כך מכירים, ובתוכם הלוחמים שלנו מיחידות מיוחדות וגם החטופים סוף סוף כאן. איתן מור, אלון אוהל, זיו ברמן, גלי ברמן, גיא גלבוע דלל, עמרי מירן
அந்த சதுக்கத்தில் காத்திருந்த மக்களின் புகைப்படத்தை ஒரு சமூக வலைதள பயனர் பகிர்ந்திருக்கிறார். பிணை கைதிகளின் வருகைக்காக சதுக்கம் காத்திருக்கிறது என்று அந்த பதிவில் கூறப்பட்டிருந்தது. பிணை கைதிகள் விடுவிப்புக்கு ஈடாக 250 பாலஸ்தீன கைதிகளையும் தடுப்பு காவலில் உள்ள 1700 பாலஸ்தீனியர்களையும் இஸ்ரேல் விடுவிக்கிறது. இஸ்ரேல் சிறைகளில் இருந்து வெளியே வந்த பல வேன்கள் பாலஸ்தீன கைதிகளை ஏற்றிச் சென்றதாக நம்பப்படுகிறது. அவர்களை வரவேற்க ரமல்லா நகரில் அவர்களது குடும்பத்தினரும் உறவினர்களும் காத்திருந்தனர்.
இந்நிலையில் இஸ்ரேல் கிளம்பினார் டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேலுக்கு புறப்படும் முன்பாக ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தம் தொடரும் என்றும் காசாவுக்கான அமைதி வாரியம் விரைவில் அமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
Is the war between Israel and Hamas over?
War is over. War is over. The war is over, okay? Do you understand that? Are standing because they do want to stop the problems, and they've been open about it, and we gave them approval for a period of time. You have to understand, they've lost probably 60,000 people. That's a lot of retribution. So we want it to be safe. I think it's going to be fine.
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். யூதர்கள், இஸ்லாமியர்கள் அல்லது அரேபியர்கள் என அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய குறிக்கோள். இஸ்ரேலுக்கு பிறகு நான் எகிப்து செல்வேன். அங்குள்ள மிகவும் சக்தி வாய்ந்த பெரிய பணக்கார நாடுகளின் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறேன். போர்களுக்கு தீர்வு காணவும் அமைதியை நிலைநாட்டவும் நான் பணியாற்றுகிறேன். ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான மோதல் நான் தீர்த்து வைத்த 8வது போராகும். நோபல் பரிசுக்காக அல்ல, மக்களின் உயிரை காப்பாற்றுவதற்காக இதை செய்திருக்கிறேன் என்று ட்ரம்ப் கூறினார்.
Well, look, I solved, this will be my 8th war that I've solved. And I hear there's a war now going between Pakistan and Afghanistan. I said, I'll have to wait till I get back. <laughs> I'm doing another one because I'm good at solving wars. I'm good at making peace. And it's an honor to do it. I saved millions of lives. But I did this not for Nobel. I did this for saving lives. I mean, we've saved millions of lives.
Israel சென்றடைந்த ட்ரம்ப் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தினார். மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கை அதிகரித்துள்ள இந்த நாளில் நாங்கள் ஒன்று கூடுகிறோம் என்று தன்னுடைய உரையை தொடங்கினார். மேலும் துப்பாக்கி சத்தங்கள் நின்றுவிட்டன. இப்போது இந்த பகுதி அமைதியாக இருக்கிறது. எப்போதும் இப்படியே இருக்கும் என்று நம்புவோம் என்றார்.
So this long and difficult war has now ended. You know, some people say 3,000 years, some people say 500 years, whatever it is. Now it's time to translate these victories against terrorists on the battlefield into the ultimate prize of peace and prosperity for the entire Middle East. It's about time you were able to enjoy the fruits of your labor.
இவ்வாறு இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாலஸ்தீனத்தை அங்கீகரியுங்கள் என எழுதப்பட்டிருந்த காகிதத்தை காட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். உடனடியாக பாதுகாப்பு வீரர்கள் அவரை வெளியேற்றினர். இதற்கு அவையில் பலத்த எதிர்ப்பு எழுந்தது. இதனால் ட்ரம்பின் உரை சிறிது நேரம் தடைப்பட்டது. சபாநாயகர் அமீர் ஒஹானா உத்தரவுக்கு பிறகு ட்ரம்ப் தன்னுடைய உரையை தொடர்ந்தார்.
Over and over again.
להוציא את חבר הכנסת עודה. להוציא את חבר הכנסת עודה. להוציא אותו מיד. החוצה, החוצה. החוצה. להוציא גם את חבר הכנסת כסיף. להוציא את חבר הכנסת כסיף מהאולם. להוציא אותו מיד. Sorry for that, Mr. President.
Thank you.
Please.
That was very efficient.
Israel இப்போது வலிமையாக மாறிவிட்டது என்றார் ட்ரம்ப். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வையும் ட்ரம்ப் நினைவு கூர்ந்தார். ஹிட்லரின் ஹோலோகாஸ்டுக்கு பிறகு யூதர்கள் மீது நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல் அது என்று வர்ணித்தார். அந்த இரண்டு சபதங்களிலும் அமெரிக்கா உங்களுடன் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், அதை ஒருபோதும் மறக்காதீர்கள் என்று கூறி இஸ்ரேலுக்கான அமெரிக்காவின் ஆதரவை வெளிப்படுத்தினார்.
All of the people of Israel, please know that America joins you in those two everlasting vows. Never forget and never again.
இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இருந்த வேதனையான கனவு இப்போது முடிந்து விட்டது. இப்போது இஸ்ரேலுக்கும் மத்திய கிழக்குக்கும் உற்சாகமான நேரம் என்றார் ட்ரம்ப். காசாவிலிருந்து பிணை கைதிகளை விடுவிப்பதிலும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதிலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆற்றிய பங்குக்காக நாட்டின் மிக உயர்ந்த குடிமகன் விருதை வழங்குவதாக இஸ்ரேல் அதிபர் ஐசக் ஹெர்சாக் அறிவித்திருக்கிறார். இஸ்ரேல் அதிபர் அலுவலகத்தின் சார்பில் வெளியான அறிக்கையில் தனது அயராத முயற்சிகள் மூலம் ட்ரம்ப் நமது அன்புக்குரியவர்களை வீட்டுக்கு அழைத்து வர உதவியது மட்டுமின்றி மத்திய கிழக்கில் பாதுகாப்பு, ஒத்துழைப்பு மற்றும் அமைதியான எதிர்காலத்துக்கான உண்மையான நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு புதிய சகாப்தத்துக்கான அடித்தளத்தையும் அமைத்திருக்கிறார். அவருக்கு இஸ்ரேலிய அதிபர் பதக்கத்தை வழங்கி கௌரவிப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். அந்த விருது வரவிருக்கும் மாதங்களில் டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கப்படும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எகிப்து நாடு மிக உயர்ந்த குடிமகன் விருதை வழங்கும் என்று அந்த நாட்டின் அதிபர் அப்தல் ஃபதா எல் சிசி அலுவலகம் அறிவித்திருக்கிறது. காசாவில் போரை நிறுத்துவதற்கான ட்ரம்பின் முயற்சிகளுக்காக அவருக்கு the Order of the Nile விருது வழங்கப்படும் என்று எகிப்து அதிபர் அறிவித்திருக்கிறார். இந்த விருது சமாதான முயற்சிகளை ஆதரிப்பதிலும் மோதல்களை நிறுத்துவதிலும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதிலும் ட்ரம்பின் முக்கிய பங்களிப்பை அங்கீகரிக்கும் என்று எகிப்து அதிபரின் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. தற்போது ட்ரம்புக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும் எகிப்தின் மிக உயரிய விருதை 2023 மோடி பெற்றுவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேல் பயணத்தை முடித்துக் கொண்ட ட்ரம்ப் அமைதிக்கான காசா உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக எகிப்து கிளம்பினார். காசா உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, எகிப்திய அதிபர் அப்தல் ஃபதா அல் சிசி, பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸ், பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன், ஜெர்மன் பிரதமர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் உள்பட 20 உலக நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்ளுகின்றனர். அதில் காசாவின் எதிர்காலம் குறித்து விவாதிக்கப்படுகிறது. காசா உச்சி மாநாட்டில் பங்கேற்குமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எகிப்து அதிபர் அல் சிசி ஆகியோர் அழைப்பு விடுத்திருந்தனர். என்றாலும் மோடி பங்கேற்கவில்லை. அதே நேரம் பாகிஸ்தான் பிரதமர் ஷாஃபா ஷெரீப் பங்கேற்கிறார். உச்சி மாநாட்டு நிகழ்வின் போது சர்வதேச தலைவர்கள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், எனது நல்ல நண்பர் தலைமையில் இயங்கும் இந்தியா ஒரு மாபெரும் நாடு என்று மோடியை புகழ்ந்துரைத்தார்.
India is a great country with a very good friend of mine at the top, and he's just done a fantastic job. And
அப்போது ட்ரம்புக்கு பின்னே பாகிஸ்தான் பிரதமர் நின்று கொண்டிருந்தார். பின்னர் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் ஷாஃபா ஷெரீப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது அமைச்சர்கள் மூலம் இந்திய பாகிஸ்தான் போரை தடுக்காமல் போயிருந்தால் அது அணு ஆயுத போராக மாறியிருக்கும். போரில் என்ன நடந்தது என்பதை சொல்வதற்கு கூட எவரும் இருந்திருக்க மாட்டார்கள் என்று பில்டப் கொடுத்தார்.
For his outstanding, extraordinary contributions to first stop war between India and Pakistan and then achieve ceasefire along with his very wonderful team. He has brought not only peace in South Asia, saved millions of people, their lives. Mr. President, I would like to salute you for your exemplary leadership, visionary leadership.
இந்த உச்சி மாநாட்டுக்கு மோடி ஏன் போகவில்லை என்பதை இப்போது புரிந்து கொண்டிருக்கலாம். மோடி போயிருந்தால் அவரை வைத்துக் கொண்டே இந்த டிராமாவை ட்ரம்பும் ஷாபாஸ் ஷெரீஃபும் அரங்கேற்றி இருப்பார்கள். அப்போது அவர்களுக்கு பதிலடி தர வேண்டிய சூழ்நிலை மோடிக்கு ஏற்பட்டிருக்கும். இது மொத்த நிகழ்வையும் தர்ம சங்கடமாக்கி இருக்கும். இவற்றையெல்லாம் முன்கூட்டியே உணர்ந்ததால் தான் மோடி போகவில்லை. அதே நேரம் இந்தியாவின் சார்பில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பங்கேற்றார். அவர் அமெரிக்க அதிபரை சந்தித்தார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ட்ரம்பை அதிகாரபூர்வமாக சந்தித்த இந்திய பிரதிநிதி கீர்த்திவர்தன் சிங் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி காசா பிரச்சனைக்கு உடனடி காரணம் என்ன என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூறுவோம். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாதிகள் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் செலுத்தியும் பாராசூட் மூலம் இஸ்ரேலில் இறங்கியும் கொடூர தாக்குதல் நடத்தினர். இதில் 1200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். குழந்தைகள் கண்ணுக்கு முன்பே அவர்களின் தாய்மார்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டனர். 240க்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் பிணை கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் தனது பதிலடியை தொடங்கியது. 2 ஆண்டுகளாக நீடித்த இந்த பதிலடியில் 65,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். காசா உருக்குலைந்தது. போர் சாவுடன் பட்டினி சாவும் கைகோர்த்து தலைவிரித்தாடியது. இந்நிலையில் தற்போது அமைதி திரும்பி இருக்கிறது. இப்போது ஏற்பட்டுள்ள அமைதி நீடிப்பதும் நீடிக்காததும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் கையில் தான் உள்ளது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதிக்கு முன்பு வரை மத்திய கிழக்கு அமைதியாகத்தான் இருந்தது. இஸ்ரேல் மீதான தங்களது திடீர் தாக்குதல் மூலம் அமைதியை நாசமாக்கியவர்கள் ஹமாஸ் பயங்கரவாதிகள் தான். அவர்களுக்கு அமைதி மீது எப்போதும் நம்பிக்கை இருந்தது கிடையாது. இஸ்ரேல் கொடுத்த பதிலடி தாக்குதலில் பெரும் விலையை ஹமாஸ் கொடுத்திருக்கிறது. அதன் ஸ்தாபன பலம் வெகுவாக குறைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை ஹமாஸ் தவறு செய்தால் காசா மொத்தமும் காலியாகிவிடும்.
கரூர் சம்பவம் தொடர்பாக தீர்ப்பினை வழங்கிய உச்சநீதிமன்றம் ஒரு நபர் கமிஷனையும் நிறுத்தி இருக்கிறதே. ஆனால் திமுக வழக்கறிஞர் வில்சனோ ஒரு நபர் கமிஷன் தொடர்கிறது என மாற்றி கூறினாரே, ஏன் இப்படி சொன்னார்?
இது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எதனால இப்படி வில்சன் மாற்றி சொன்னார் அப்படின்னு. ஆக்சுவலா அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத அப்படியே இங்கிலீஷ்ல என்ன சொல்லியிருக்கோ அதை பேராஃப்ரேஸா அப்படியே பார்ப்போம். Therefore, in view of the foregoing, the following interim directions are issued. In the view of transferring the investigation to the CBI, the direction for appointment of SIT or one man inquiry commission shall remain suspended அப்படின்னு அந்த ஆர்டர் சொல்லுகிறது. Shall remain suspended. ஒரு நபர் கமிஷனை நிறுத்தி வைக்கிறோம் என்று அந்த உத்தரவில் தெளிவாக நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் கம்ப்ளீட்டா மாத்தி வில்சன் என்ன உல்டாவா பேசினார் அப்படின்னா, ஒரு நபர் கமிஷன் தொடர்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலா கட்சி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு வில்சன் வந்து ஒரு எமினன்ட் லாயர். ஒரு நீதிமன்ற உத்தரவை, அதுவும் உச்ச நீதிமன்ற உத்தரவை அவர் வந்து படிக்காமல் சொல்லி இருக்க மாட்டார் அப்படின்னு நானும் நம்பினேன். ஏன்னா ஒரு எமினன்ட் லாயர் உச்ச நீதிமன்ற உத்தரவு தொடர்பான தன்னுடைய இன்டர்பிரிட்டேஷனை முன்வைக்கிறப்போ அந்த உத்தரவை தெளிவா படிச்சுட்டு, அந்த ஆர்டரை தெளிவா படிச்சுட்டு தான் அவர் பேசுவார் அப்படின்னு நம்பினேன். அதனாலதான் அவர் வந்து ஒரு நபர் கமிஷனை உச்ச நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது, எனவே ஒரு நபர் கமிஷன் தொடரும் அப்படின்னு நான் சொன்னப்போ அவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை நம்பி அதை என்டார்ஸ் பண்ணி அது ஏன் தொடர்கிறது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நான் நேற்றைக்கு மாலை தந்திருந்தேன். என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்த உமா ஆனந்தனும் சரி, ஆதவ அர்ஜுனாவும் சரி, தங்களுடைய பிரேயர்ல இந்த ஒரு நபர் கமிஷனை நிறுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு பிரேயரையும் வைக்கல. அவங்க வைக்காததுனால உச்ச நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறதோ என்னமோ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்பதான் அந்த ஆர்டரை ஃபுல்லா படிச்சு பார்த்தா அதுல ஒரு நபர் கமிஷனை நிறுத்தி வைப்பதாக நீதிபதிகள் உத்தரவிட்டிருப்பது எழுத்துப்பூர்வமாக அதிகாரபூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கிறப்ப வில்சன் எப்படி இப்படி சொன்னார் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான் அதுக்கு காரணமா இருக்கும். ஒண்ணு, வில்சன் படிக்காமல் சொல்லி இருக்கணும், இல்லைன்னா படித்தும் அவர் சொல்லியிருந்தா அவர் பொய் சொல்லி இருக்கணும். இந்த ரெண்டுக்குள்ளதான் ஒண்ணு படிக்காமல் சொல்லி இருக்க வேண்டும், இல்லாட்டி அறிந்தே அவர் பொய் சொல்லி இருக்க வேண்டும். பட் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு நபர் கமிஷன் விஷயத்திலையும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கிவிடவில்லை. இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப என்னன்னா, இவ்வளவு தவறான தகவலை மீடியாக்கள் மூலம் பகிரங்கமா வில்சன் சொன்னதுல இருந்து வில்சன் அவர்களுடைய கிரெடிபிலிட்டி இப்போது கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விதமா ஒரு நபர் கமிஷனை உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவு நிறுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த உத்தரவை மேற்கோள் காட்டிய அதிமுகவின் எக்ஸ் பக்கத்துல தெளிவாக போட்டிருக்கிறார்கள். அதனால வில்சன் தவறாக சொல்லியிருக்கிறார் அல்லது பொய் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. தனிப்பட்ட முறையில எனக்கும் வில்சனுக்கும் எதுவும் கிடையாது. ஆனால் படிக்காமல் அவர் சொல்லியிருந்தால் அவர் தவறாக சொல்லிவிட்டார், அது நோட்டீஸ் பண்ணல, ஓவர் சைட்டா இப்படி விட்டார் அப்படின்னு சொல்லிக்கலாம். படித்தும் அதை சொல்லியிருந்தால் வில்சன் பொய் சொல்லியிருக்கிறார் என்று பொருள். இந்த ரெண்டுக்குள்ள ஏதோ ஒண்ணுதான். எதனால இந்த தவறு நடந்தது அப்படிங்கிறத வில்சன் தான் விளக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.